வணக்கம் அன்பார்ந்த இணையதள நேயர்களை, news தமிழ் செய்தி அறிக்கை மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இருபத்தி நாலு அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டு நடந்த முக்கிய செய்தி அறிக்கைகளை இப்பொழுது காணலாம். சென்னை விமான நிலையத்தில் இரண்டு திசைகளிலிருந்தும் விமானங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் ஒரு பெரிய சம்பவம் தடுத்து நிறுத்தப்பட்டது. பெங்களூருக்கு செல்ல இருந்த ஒரு விமானமும் துபாய்க்கு செல்ல இருந்த சரக்கு விமானமும் நேருக்கு நேர் எதிரே வந்து கொண்டிருந்தது. இதை விமான நிலைய அதிகாரிகள் தகுந்த நேரத்தில் அவற்றை தடுத்து நிறுத்தியதால் இரண்டு விமானங்களின் சேதங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டதாக விமான நிலையத்திலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. சென்னை கொடுங்கையூரில் ராஜீவ்காந்தி சிலை உடைக்கப்பட்டதன் மூலம் தமிழகத்தின் விடுதலை புலிகள் துணிச்சலாக நடமாடிக்கொண்டிருப்பதாக உறுதி செய்யப்படுகிறது என காங்கிரஸ் கட்சியின் தலைவர், தமிழக தலைவர் தங்கபாலு அவர்கள் இன்று ஒரு கடும் சொல்லை கூறியிருக்கிறார். இன்று லோக்சபாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் குருதாஸ் குப்தா சபாநாயகர் பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்று அவரை குற்றம் சாட்டினார். இதனால் கோபமடைந்த அவர் சபாநாயகர் சபையை விட்டு வெளியேறினார். டெல்லியில் வைகோ அவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து இலங்கைக்கு அரசுக்கு இந்தியா வழங்கி வரும் உதவிகளை எதிர்த்தும் மதிமுக எம்பிக்கள் கிருஷ்ணன் பேசியதற்கு திமுக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்பாக்கத்துக்கு அருகே வயலில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனுக்கு தங்க காசுகள் கிடைத்தனர். அவற்றை அவர்கள் தாசில்தாரிடம் ஒப்படைத்தார்கள். பங்குச்சந்தையில் இன்று மாபெரும் வீழ்ச்சி காணப்பட்டது. இதனுடைய இன்றைய மதிப்பு எட்டாயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தேழாக குறைந்து காணப்பட்டது. இது பங்கு சந்தையில் உள்ள ஒரு பெரிய மாற்றம் என்று அனைவரும் கருதுகிறார்கள். முதலமைச்சர் கருணாநிதி மனிதச்சங்கிலியை தொடங்கி வைத்தார். பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ராமதாஸ் உள்பட பல்வேறு கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், திரையுலகத்தினர் மற்றும் பல்வேறு சங்கங்கள், அமைப்புகள் சேர்ந்தவர்கள் மிகுந்த எழுச்சியோடு கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மனித சங்கிலியை கைகோர்த்து நின்றனர். டெல்லி மேல்சபை இன்று கூடியதும் அதிமுக உறுப்பினர்கள் எழுந்து தமிழக அரசுக்கு எதிராக பிரச்சினை எழுப்பினர். விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கும் தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்றும் கருணாநிதியை கைது செய்ய வேண்டும் என்றும் குரல் எழுப்பினார்கள். தமிழகத்தில் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழகம் எங்கும் பரவலாக கடும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. இன்று பிற்பகல் இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி தமிழகம் எங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. இன்று விடுதலைக்காக போராடிய மருது சகோதரர்களின் நினைவு நாள், இரண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு ஆண்டு நினைவு நாள் தமிழகம் எங்கும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மருதுபாண்டிய சிலைகளுக்கு மலர் வளையங்கள் வைத்து பல கட்சியினரும் இன்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். இத்துடன் news தமிழ் முடிவடைகிறது. மீண்டும் news தமிழ் செய்திகளில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் qidcbalaji. நன்றி, வணக்கம்.